ஏ போயிட்டா போயிட்டா.
லாக்டவுன்ல இஎம்ஐ கட்ட வேணான்னு போன வருஷமாச்சும் சொன்னாங்க. இந்த வாட்டி சொல்லவே இல்லை. நான் எங்கடி போய் கட்டுவேன்?
என்ன பண்றது?
இப்போ வந்திருக்கானுங்க, நான் என்ன பண்ணுவேன்?
யோசிக்க.
ஐயோ, என்ன அங்க காசு இருக்கா?
அங்க போயிடு. ஒளிஞ்சுக்கோயா.
ஒளிஞ்சுக்கவா?
ம் போ.
ஐயோ, பண விஷயத்துல பைத்தியம் ஆயிட்டம்மா.
ம்
எஸ், நான் கடைக்கு போறேன். கோப்பி தூள் வாங்கி பால் வாங்கி திரும்பி வர போறேன். நான் காப்பி தூள் வாங்கி பால் வாங்கி திரும்பி வர போறேன். கோப்பி தூள் இருக்கு, பால் இருக்கு, எழுந்துரு டாடி.
ஓய் ஆலியா, என்ன இப்பெல்லாம் வீட்டு பக்கமே வரதில்ல? என் பொண்ணு கூட விளையாடவே மாட்டேங்கிற, எகிட்டுட்டே இருக்கா தெரியுமா?
இல்ல ஆண்டி, உங்க பொண்ணு கூட சேர்ந்தா நான் கெட்டு போயிடுவேன்னு எங்க அம்மா சொன்னாங்க.
வேற என்னென்ன சொன்னாங்க உங்க அம்மா?
அதுவா, நீங்க எப்ப பாரு எங்க அம்மா கிட்ட சுகர் கொடு, அது கொடு, குழம்பு கொடு, மசாலா கொடு அப்படின்னு டார்ச்சர் பண்றீங்களாம். அதனால தான் உங்க கூட சேர வேணான்னு சொன்னாங்க.
அப்படி இல்லாம சொன்னா அவ?
ஆமா ஆண்டி.
நீ போ, நான் வரேன்.
பால் இருக்கு, தூள் இருக்கு. உண்மையை சொன்னதுக்கு எதுக்கு ஆண்டி இப்படி கோச்சிக்கிறாங்க? ஆனா டாடி, நீங்க சொன்ன மாதிரி நீதிடா, நேர்மடா, நியாயம்டா. இவன் யாரா? அங்கிள், நீங்க யார் அங்கிள்?
நான் எஸ்பிடி பேங்க்லேருந்து வரேம்மா. உங்கள் அப்பா வீட்டில் இல்லையா, அதான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்.
அப்பா உள்ள தானே இருக்காரு. அவருக்கு தான் காஃபி போட பால் வாங்கிட்டு வரேன்.
என்னது உள்ளையா?
சரி விடுங்க அங்கிள், அவரை நாம கூப்பிட்டுக்கலாம். ஆமா, எஸ்பிடி பேங்க்னா எஸ்பிடிலாம் விளையாடுவீங்களா?
எஸ்பிடின்னா அது எப்படிம்மா விளையாடுவாங்க?
தெரியாதா? நான் சொல்லித்தரேன் வாங்க. நான் நீரோலி விளையாடுவேன். ஷா!
ம், யாரோ கதவு தட்டுறாங்க.
பாப்பாவா தான் இருக்கும், கடை கொஞ்சம்ல.
அப்ப போய் பாரு.
ஆ, நான் நெருப்போடு விளையாடுவேன். ஆ,
நான் உன் குடும்பத்தோடயே விளையாடுவேன். இந்த வரேன்.
அம்மா நான் இல்ல.
ராஜா
டே தள்ளுடா.
ராஜா ராஜா
ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ,
ம்,
ராஜா.
ஜெயஸ்ரீ,
ஏய் மாட்டிக்கிட்டோண்டி.
ஆ, என்ன அடி.
டாடி, நீங்க மாட்டிக்கல, அவங்க தான் மாட்டிட்டு இருக்காங்க.
ஏமேமா சண்டை போட தானமா வந்திருக்க? நீ போய் சண்டை போடுமா? போமா போமா.
ஜெயஸ்ரீ,
ராஜா.
ம், என்ன ரெண்டு பேர் வந்திருக்காங்க?
ஜெயஸ்ரீ,
ஜே,
ஜெயஸ்ரீ,
என்ன
ரெண்டு பேர் வந்திருக்காங்க. என்னன்னு போய் பாரு.
ஜெயஸ்ரீ,
ம்,
ரெண்டு பேரா?
ஜெயஸ்ரீ,
நான் மட்டும் போக மாட்டேன், நீ வா.
நானும் வரணுமா?
ஜெயஸ்ரீ.
ம், வரேன். ஹாய் பிரதர்.
ஐயோ அக்கா, அக்காங்க.
அக்கா.
எனக்கா நீங்க?
ம்
உன் பொண்ணுகிட்ட என்னென்ன சொன்ன என்ன பத்தி?
ஆ
ம். ஆழியா, என்னம்மா இதெல்லாம்?
டாடி, நீங்க தானே சொன்னீங்க நீதிடா.
ஆ?
ஆ
நேர்மடா.
ஆ?
ஆ
நியாயண்டா.
ஆ?
செத்தோண்டா.
டா ஆ ஆ.
டா டி டாடி.
ஏய் ஐயோ. ஆ.
ஐயோ அம்மா.
ஏன் உன்னை ஒழுங்கா உண்மையை தானே பேச சொன்னேன். அதுக்குள்ள இன்னும் எத்தனை பேர்கிட்ட அடி வாங்க வைக்க போற?
அதுவா, இன்னும் ஒரே ஒருத்தர் தான், மேனேஜர்.
யாரு?
அவர்கிட்டயும் பேசிட்டேன். இன்னத்துக்கு லெட்டர் வந்திருக்கணுமே.
அந்த லெட்டரா?
வேலை போச்சா? ஏன் ஏன் ஏன்?
நீதிடா, நேர்மடா, நியாயம்டா. ரூல்ஸை போட்டா மட்டும் பத்தாது, ஒழுங்கா ஃபாலோ பண்ணுங்க.
ஒழுங்கா ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம ரவுடி பேபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.